ஜெயஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் பத்தி பார்க்க போறோம். அதாவது குழந்தைங்களுக்கு எப்படி பேர் வைக்கிறது. ஓகே, அதிர்ஷ்டம் தரும் குழந்தை பெயர்கள். இதுல வந்து நான் வந்து கம்ப்ளீட்டா லிஸ்ட் கொடுக்க போறேன், நீங்க பாத்துங்க. நமக்கு வந்து சந்தேகம்னா நம்ம குழந்தைக்கு பேர் வைக்கணும்னா எப்படி வைக்கணும், you know அதை எப்படி கூப்பிடலாம், இதெல்லாம் நமக்கு இது ஒரு சந்தேகம் வரும். இதுல வந்து அதிர்ஷ்டம் தரும் குழந்தை பேர் எது? ஓகே, அது பா நம்மளோட பாக்கியத்தை நமக்கும் பாக்கியம் கொடுத்து குழந்தைக்கும் பாக்கியத்தை தரக்கூடிய அந்த பெயர்கள் இது. இதை அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அதை பத்தி சொல்ல போறோம். ஓகே, அதை விட இல்லாம இவங்களுக்கு ஏற்கனவே குழந்தைகள் இருக்கலாம், அல்லது உங்க உங்க தம்பி, சின்ன குழந்தைங்க யாரும் நம்ம வந்து நிக் நேம் வச்சு கூப்பிடுறோம், பப்பு, டப்பு, தம்பி, தம்புடு இப்படிலாம். ஓகே, அவங்களெல்லாம் எப்படி கூப்பிடணும் இதையும் வந்து சொல்ல போறோம். அதனால அந்த வீடியோ வந்து முழுமையா பாருங்க, பார்த்து உங்க கருத்தை இது பண்ணுங்க, கருத்தை பதிவு பண்ணுங்க. ஏன்னா இது வந்து ஸ்ரீமத் பாகவதம் மூலமாக நம்ம இதை வந்து அனலைஸ் பண்ண போறோம், எப்படி பேர் வைக்கிறதுன்னு. நீங்க வந்து போய் நம்ம மக்கள் போய் கூகுள்ல போய் பார்ப்பாங்க. கூகுள்ல போட்டு என் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும், என் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும், அதிர்ஷ்டமான பேருன்னு நான் சொல்றேன். நம்ம நண்பர்களே, இன்னைக்கு நான் பார்க்க போற கூகுள் எது தெரியுமா? ஸ்ரீமத் பாகவதம். அதனால அதை பாருங்க. அதிர்ஷ்டம் தரும் குழந்தை பெயர்கள். குழந்தையை வெச்ச பேர் உள்ளவங்களை நிக் நேம் வைக்கும் போது அவங்களை எப்படி கூப்பிடணும், இது எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம். நீங்க அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம சேனலை வந்து Tamil Uthayan சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி நம்மளோட இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகே, இது மாதிரி நம்ம வந்து சமஸ்கிருதம் சொல்லித்தரோம். வேணும்னாக்க நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம். இதெல்லாம் ஃப்ரீ கிளாஸ். ஓகே, இப்ப பில்கிரிமேஜ் ட்ரிப்பு கூட்டு போறோம், தீர்த்த யாத்திரைகள். ஓகே, இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் லக்ஸுரி ட்ரிப்பு, கௌதானம் கொடுப்பது வாங்குவது, ஓகே வாங்கி கொள்வது, அதாவது கௌதானம் பெறுவதற்கு உங்களுக்கு சரியான ஆட்களை கொடுப்பது, இதெல்லாம் நம்ம பண்றோம். இதை தவிர வந்து நம்ம நிறைய நல்ல காரியங்கள்ல இன்வால்வ் ஆயிருக்கோம். அதாவது வந்து கௌதானம் கொடுப்பது, கௌ சேவை செய்வது, அன்னதானம் செய்வது, பூஜை, புன இது ஹோமம். ஓகே, இதை தவிர வந்து நம்மளோட பக்தி கிளப்பு, இதை தவிர நம்மளோட தினசரி ஒரு தார்மீக மெசேஜ் வருது. வேணும்னாக்க நீங்க பல மொழிகள்ல போயிட்டு இருக்கு, நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, பண்ணி நம்மளோட ஒரு தார்மீக மெசேஜை பெற்றுக்கொள்ளலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இது இது அருமையான இப்ப வரப்போற செய்திகள் போல உங்களுக்கு வரும். அதனால உடனே plus one six four seven nine six four four seven nine zero என்ற நம்பரை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. ஓகே, அதோட இல்லாம லாஸ்ட் ஒன்னு, நீங்க வந்து நமக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவதா மூலமாகவும் தானம் கொடுத்தும் நமக்கு வந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க என்று மிக மிக அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். ஏன்னா அதுதான் நம்மளோட சனாதன பிரச்சாரத்தை மேற்கொண்டு செய்யறதுக்கு எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க வந்து சப்போர்ட்டும் பண்ணுங்க, அப்பதான் நம்மளால அடுத்தடுத்து நம்ம பண்ணிட்டு இருக்க முடியும். ஓகே, ரொம்ப நன்றி. இது முடிய சப்போர்ட் பண்றவங்களுக்கு, பண்றதா முடிவு எடுக்கிறவங்களுக்கும். ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து இதை பார்ப்போம். அதிர்ஷ்டம் தரும் குழந்தை பெயர்கள் எப்படி வைப்பது? உங்களுக்கு வந்து குழந்தை பிறக்கலாம், பேரன் பேத்தி பிறக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து எப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு ஒரு இது. ஓகே, என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பேச போறோம். நான் வந்து கொஞ்சம் நிறைய லிஸ்ட் காமெண்ட் ஏரியால லிங்க் கொடுக்க போறேன் நண்பர்களே. இந்த வீடியோவை பார்த்துட்டு அந்த லிங்கை பாருங்க. அந்த பேரு, பேருக்கான அர்த்தம் எல்லாம் இருக்கும். ஓகே, சோ அதனால அதை கண்டிப்பா பாருங்க. இப்ப பாருங்களேன், அதாவது எப்படி பேர் வைப்பது. நான் இப்ப இப்ப என்ன பண்றாங்கன்னா, நம்ம மக்கள் போயிட்டு சினிமாவுக்கு போயிட்டு வந்துட்டு ஏதோ அந்த ஹீரோ பேர் வைக்கிறேன், அது வைக்கிறேன், புண்ணாக்கு வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ தப் ஏதோ பேர் வைக்கிறது. ஓகே, குழந்தைக்கு வந்து என்ன பேரு என்ன அர்த்தம்னே தெரியுமா? இந்த தஸ் புஸ் அப்படின்ட்டுலாம் பேர் இருக்கு. அதையும் விட கொடுமை என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, நிக் நேம் வச்சு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு சம்மந்தம் இல்லாம வந்து பப்புங்கிறது, டப்புங்கிறது, தம்புடுங்கிறது, குட்டி பாப்பாங்கிறது நல்லது, அதெல்லாம் நான் குறைய சொல்ல. ஆனா அதை வந்து எப்படி கரெக்டா கூப்பிடுறது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம் நண்பர்களே. நீங்க அதனால பாருங்க. இதை வந்து இதை நீங்க அறிஞ்சுக்கிறதுக்கு நான் ஒரு கதை சொல்ல போறேன். அந்த கதையை கேட்டுட்டு நீங்க வந்து இத கடைசியா இந்த வீடியோ கடைசி முடி பாருங்க. அங்க வந்து பெயர்கள் பத்தி நம்ம பேச போறோம். ஓகே, பேரு அப்புறம் நிக் நேம் பத்தியும் எப்படி கூப்பிடுவது என்று நம்ம பார்க்க போறோம் நண்பர்களே. இத இந்த கதை என்னன்னாக்க, ஒரு கிராமத்துல ஒரு வன சைடுல ஒரு ஆள் இருந்தான். அவன் பேர் அஜாமிலன் என்று பெயர். ஓகே, அஜாமிலன் என்ன பண்ணான்னாக்க, நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவ. ஓகே, பிராமண குடும்பத்துல பிறந்து வேதம் படித்த குடும்பம், பூஜை பண்ற குடும்பம். அதனால வந்து நல்ல வேதம் எல்லாம் படிச்சு குருகுலத்துக்கு போயிட்டு நல்ல பையனா இருந்த. அப்பா அம்மா பேச்ச கேட்டுட்டு அப்பாவுக்கு உதவி செய்யறது, அம்மாவுக்கு உதவி செய்யறது, இப்படிலாம் இருக்கும்போது ஒரு நாள் அவங்க அப்பா சொல்றாரு அஜாமிலன்ட்ட, இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல இருந்து நான் ரெஃபரன்ஸ் தரேன் உங்களுக்கு. ஓகே, ஜஸ்ட் இமேஜின். அது ஏன்னா இது பேர் எப்படி வைக்கங்கிறது நம்ம ஸ்ரீமத் பாகவதம் ரெஃபரன்ஸ்ல நம்ம பார்க்க போறோம். ஓகே, சோ அஜாமிலன் வந்து ஒரு நாள் அவங்க அப்பா சொல்றாரு, பூஜைக்கு வந்து பூவும் பழங்கள் நெய்வேத்தியத்துக்கும் வேணும்பா, போய் காட்டுல இருந்து எடுத்துட்டு வாங்க தோட்டத்துல போய் பக்கத்துல அப்படின்னு சொல்ல, அஜாமிலன் இங்க இருந்து வந்து அப்பா பேச்சை கேட்டு இங்க இருந்து தோட்டத்துக்கு போறான். போற வழியில பாத்தீங்கன்னாக்க அங்க ஒரு நிகழ்ச்சியை பாக்குறான். அதாவது ஒரு ஒரு மனிதன், ஒரு ஆள் வந்து என்ன பண்றான்னா, அங்க ஒரு வேசியா இருக்கா. வேசியானா தேவடியான்னு சொல்றோம்ல நம்ம, என்ன சொல்றது தமிழ்ல? ஓகே, வேசி, வேசிப்பெண். ஓகே, அதாவது தன்னோட கற்பை விற்று வாழ்பவள். அவ வந்து என்ன பண்றான்னா, இந்த ஆணும் அந்த வேசியும் அங்க இன்பமாக இருக்கிறார்கள். அதாவது அவன் வந்து அவளுக்கு என்ன த தண்ணி ஊத்தி கொடுக்கறது, ஓகே, எல்லாம் இது பண்ணிட்டு அங்க வந்து அவளோட அந்த திறந்த வழியில அங்க வந்து ஏன்னா காட்டு சைடு அங்க வந்து இன்பம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இத வந்து அஜாமிலன் பாக்குறான் போற வழியில. பார்த்ததும் அவனுக்கு முன்னாடி பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறான். ஓகே, பார்க்க கூடாது அப்படின்னு. ஆனா பார்க்க முடியாமல் இருக்க முடியல. அப்புறம் மரத்துக்கு பின்னாடி ஒதுங்கி இருந்து பாக்குறான், எல்லாத்தையும் பாக்குறான். பார்த்தாக்க அன்னைக்கு எல்லாம் அவங்க அதெல்லாம் முடிச்சு திரும்பி தண்ணி அடிக்கிறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சறது, கிஸ் அடிக்கிறது, இதெல்லாம் பாக்குறான். பார்த்ததும் அவனுக்கு அப்படியே ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு இப்ப. ஓகே, அஜாமிலனுக்கு இப்ப என்ன பண்ணா சரின்னு சொல்லிட்டு வீட்டுல அப்பா வெயிட் பண்ணிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு இங்க இருந்து வீட்டு இதுக்கு தோட்டத்துக்கு போயிட்டு மெல்லமா பூ எல்லாம் எடுத்துட்டு வரான். ஆனா அடுத்த நாள் முடிய அஜாமிலனுக்கு வேற நம்பிக்கை, வேற பத்தி ஐடியாவே இல்லை. என்ன வருது அப்படின்னாக்க ஒரே ஒரு எண்ணம் தான், எப்படி வந்து அந்த வேசி இருக்கிறாளே அவளோட நம்மளும் ரிலேஷன் வச்சுக்கலாம், எவ்வளவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதே கற்பனைகள். ஆனா நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அஜாமிலனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை இருக்கு. ஓகே, குழந்தைகள் இருக்காங்க, அப்பா அம்மாவோட சேர்ந்து இருக்காங்க எல்லாரும். அப்படி இருக்கும்போது ஒன்னே சரின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் அப்பா போய், அப்பா நான் போயிட்டு பூ பழம்லாம் எடுத்துட்டு வரேன் பூஜைக்கு என்று சொல்ல அவர் ஒரே குஷி ஆயிட்டாரு. ஆஹா, நம்ம பையன் இவ்வளவு திருந்தி போயிட்டானே, ஆடாடாடாடா அப்படின்னு சொல்லிட்டு சரி போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே நேரா அஜாமிலன் கிளம்பி அந்த வேசி இருக்கிற அந்த குடிசைக்கு போற. போயிட்டு அவளோட வந்து சீன்றது, இது பண்றது, அது மாதிரி பேசுறது, அது மாதிரி எல்லாம் பண்ண ஒரு சைகை கிடைக்குது. அவங்களுக்கு என்ன சொல்லி தரணும். உடனே அவ வந்து அஜாமிலனை உள்ள கூட்டு கட்டி முத்தம் கொடுத்து அவனை மயக்கி அவனை வந்து அங்கே தங்குற மாதிரி பண்ணிடுறாவ. என்னன்னாக்க இங்கே தங்கு, உனக்கு என்ன வேணுமோ சொர்க்கத்தை நான் காட்டுகிறேன் என்று கூறி அந்த வேசியின் வீட்டிலேயே தங்குற. தங்கி ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அவள் கூடயே இருப்பது. அவ வந்து தண்ணி ஊத்தி கொடுக்குறா. ஓகே, தண்ணின்னா எது? சாராயம். சாராயம் ஊத்தி அவளுக்கு கொடுக்குறா. யார் இது? வேதம் படித்த பிராமண குடும்பத்திலிருந்து வந்த பையன். ஓகே, ஆனா இப்ப வந்து அவ அவளை வந்து வேண்டாம்னு சொல்ல முடியாது, அதனால அவ கொடுக்கிற சாராயத்தை குடிக்கிறா, அப்புறம் மாமிசத்தை கொடுக்கிறாள். இவளை எல்லா பழக்கத்துக்கும் அவ வந்து ஆளாக்குகிறாள். ஓகே, அப்பெல்லாம் சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஓகே அவ்வளவுதான், ஹனிமூன் பீரியட் முடிஞ்சு போச்சு. அப்புறம் உதச்சு போய் பைசா எடுத்துட்டு வான்னு சொல்ல வீட்டுல போயிட்டு ஆஹ் பைசாவை திருடிட்டு வரா. திருடிட்டு வந்தாக்க அப்புறம் அவ சொல்றா, வீடு இங்க இருக்கு, நம்ம ஏன் இந்த குடிசையில இருக்கோம், உன் வீடு பெரிய வீடு, அங்க கூட்டு போ என்று சொல்ல ஓகே சரின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாரும் இருக்காங்க. ஆனா அஜாமிலன் போயிட்டு அங்க இருக்கிற பொண்டாட்டி பிள்ளைங்க எதுவும் கூட இருக்கு. ஆனா அங்க போயிட்டு உடனே இது மாதிரி வந்து எல்லாரையும் வெளில போங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுட்டு, அப்பா அம்மாவையும் துரத்தி விட்டு, அண்ணன் தம்பி பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாரையும் துரத்தி விட்டு இந்தான்னு சொல்லிட்டு அந்த அந்த விலை மாது கையில வந்து அந்த சாவியை கொடுத்து, நீ தான் இனிமே இதுக்கு ராணி, ஓகே நீ ராணி நான் ராஜா, நீ சொல்வது எதுவோ அது நடக்கும் என்று கூற அவ ரொம்ப சந்தோஷமாயிட்டா.
ஓகே, சந்தோஷமாயிட்டு அவளுக்கு ஒரே ஒரே சந்தோஷம், எப்ப பார்த்தாலும் ஒரே கொண்டாட்டம் கொண்டாட்டம். ஆனா இவனை வந்து இப்ப என்ன பண்ணுவான்னா, பைசா இன்னும் தேவை, இன்னும் தேவை, இன்னும் தேவைன்னு சொல்லிட்டு இவனை வந்து அஜாமிலனை துரத்தி விட்டு எல்லாரையும் எல்லா வீட்லயும் திருட ஆரம்பிக்கிறான், கொள்ளையடிக்க ஆரம்பிக்கிறான். ஓகே, போற வர ஆம்பளைங்க யாராவது வந்தா புடிச்சு இழுத்துட்டு வர்றது வீட்டுக்கு, மாமா வேலைன்னு சொல்லுவோமே அது மாதிரி பாக்குறது. எது இதெல்லாம் நீங்க வந்து கெடுதல் நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் பாக்குறான். இது யாருது? வேதம் படித்த பிராமணன். ஓகே, வேதம் படித்த பிராமணன், இரு குடும்பத்தில் நல்ல குடும்பத்திலிருந்து வந்த அஜாமிலன் இப்ப வந்து கம்ப்ளீட்டா ராட்சசத்தனமாக மாறிவிட்டான். மாமிசம் சாப்பிடுவது, சாராயம் குடிப்பது, விலை மாதுவோடு கிடப்பது, இது மாதிரி வருஷ கணக்காக ஆகிவிட்டன. எட்டு குழந்தைகள் பிறந்தாச்சு. ஓகே, எட்டு குழந்தைங்க பிறந்து இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு நாள் ஒரு நாள் அங்க என்ன ஆகுதுனாக்க, சில சன்னியாசிகள் வராங்க அந்த வன சைடு. அங்க வந்து சில பசங்க எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. நீங்க கேட்பீங்க, என்ன பேர் வைக்கிறத பத்தி சொல்லிட்டு இப்ப கதை சொன்னா எப்படி அப்படின்னு. அதுக்காக தான் இந்த கதையை கேளுங்க. இதுல ஸ்ரீமத் பாகவதம் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு இப்ப இமீடியட்டா நம்ம வந்து பேரு குழந்தைக்கு எப்படி வைக்கிறதுங்கிறத பத்தி போறோம். ஓகேங்களா? அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஓகே, சோ எல்லாம் சன்னியாசிகள் வந்து அங்க இருக்கிற இவங்களை வந்து பசங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க, ஆட்கள் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட வந்து கேட்கறாங்க சன்னியாசிகள், இது மாதிரி இந்த ஊருக்கு இந்த வழியை வந்துட்டு இருக்கோம்ப்பா, வந்துட்டு இருக்கும் போது இருட்ட ஆரம்பிச்சிருச்சு, சாயந்தர நேரம் ஆயிடுச்சு, நமக்கு சந்தியாவந்தனம் பண்ணிட்டு ஏதாவது வீட்டுல சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நைட்டு ப பொழுத போக்கிட்டு காலையில கிளம்பணும். அதனால தயவு செஞ்சு எங்க வந்து தங்கலான்னு எனக்கு ஏதாவது நல்ல குடும்பமா இருந்தா அங்க போய் தங்கறதுக்கு சொல்ல முடியுமான்னு சொல்ல, இவங்க ஒருத்தர் ஒருத்தர் கண்ணடிச்சுக்கிறாங்க. இவ பாரு, இந்த ஆளை போட்டு விட போறோம், இந்த சன்னியாசிகளை மாட்டி விடலாம் இன்னைக்குன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள சிரிச்சுட்டு, எப்படி ஏன்னா இங்க வந்து ஒரு பிராமண வீடு இருக்கு, நீங்க அதுக்கு கண்டிப்பா போகணும், அவன் பேரு அஜாமிலன்னு பேரு, அங்க போங்க, உங்களுக்கு எல்லாம் நல்ல கவனிப்பு இருக்கும், நீங்க அதை பத்தி கவலையப்பட வேண்டியதில்லை, நீங்க போங்க என்று அவர் கூட இந்த சன்னியாசிகள் ரெண்டு மூணு பேர் யாரோ அவங்க கூட வந்து அவங்க எல்லாம் சேர்ந்து அங்க போயிட்டு கட்ட கட்ட கட்டன்னு அவங்க கதவை தட்டுறாங்க. தட்டினாக்கா அஜாமிலனும் அந்த விலை மாது, இப்ப அவங்க கூட முனை மனைவி மாதிரி இருக்குவ, அவளும் வந்து கதவை திறக்கிறாங்க. ஆச்சரியமோ ஆச்சரியம், உங்களுக்கு ஆச்சரியமோ ஆச்சரியம். அதாவது வருடக்கணக்கு எவ்வளவோ வருஷம் ஆச்சு, இந்த வீட்டுக்கு இதை போல ஒரு விருந்தாளிகள் வந்ததே கிடையாது அப்படின்னு போது உங்களுக்கு தன்னறியாம இது சி நம்மளோட நம்மளோட குணம், உள்ள இருக்கிற குணம் அசோசியேஷன் வந்துருச்சுன்னா நல்ல நல்ல ஒரு சங்கதம் கிடைச்சதுன்னா உடனே நம்மளோட குணங்கள் மாறுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எடுக்க எடுத்துக்காட்டு. அவங்க உடனே கையை கூப்பிட்டு ஓ உடனே அஜாமிலன் வீடு இதுதானே, நாங்க அவங்கள பார்க்க தான் வந்திருக்கோம்னு சொல்ல உடனே இவங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாராஜ் உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு இந்த சன்னியாசிகளை உள்ள கூப்பிடுறாங்க. கூப்பிட்டாக்க இவங்க உட்கார சொல்றாங்க. உட்கார சொன்னாக்க விலை மாதுக்கு தாங்க முடியாத சந்தோஷம். தன் வீட்டுக்கு சன்னியாசிகள் வருவார்களா தன் வீட்டில் அப்படின்னு அவங்களுக்கு ஒரே இது இருக்கும்போது அப்ப என்ன ஆகுதுன்னாக்க, இவங்க சொல்றாங்க, இது மாதிரி வந்து இருட்டி போச்சு, நாங்க இங்க கேட்டோம், எங்க போயிட்டு எங்களுக்கு சந்தியாவந்தனம் பண்ணணும், பண்ணிட்டு நைட்டு சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு ராத்திரி தூங்கிட்டு காலையில போகணும், அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வீடு இருக்குமான்னு கேட்டோம், எல்லாரும் உங்க வீட்டுக்கு வர சொல்லி சொன்னாங்க என்று கூற உடனே அவங்க வந்து கண்டிப்பா நீங்க இங்க இருங்க, நீங்க சந்தியாவந்தனம் பண்ணிட்டு வாங்க, அதுக்குள்ள நாங்க வந்து சமையல் செய்து வைத்து விடுகிறோம் என்று கூறி இவங்க வரத்துக்குள்ள அஜ அஜாமிலனும் அஜாமிலன் மனைவியும் சேர்ந்து ஒரு அற்புதமான சமையல் செஞ்சு வைக்கிறாங்க. இவங்க வந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டுட்டு இவங்க சொல்றாங்க, அஜாமிலன் அஜாமிலன் ஒய்ஃப்ட, நம்ம சாப்பிட்டதும் படுக்கிறது இல்ல, நம்ம வந்து ச பஜனை பண்ணுவோம், பஜனை பண்ணிட்டு உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் ஆபத்து இல்லைன்னாக்க நாங்க இங்க பஜனை பண்ணிட்டு நாம வந்து படுத்துக்கிறோம், பரவாயில்லையான்னு சொல்ல அவன் கண்டிப்பா பண்ணுங்க என்று கூற இவன் வந்து ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே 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 கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்று இவர்கள் பஜனை பண்ண ஆரம்பிக்கிறார்கள். ஓகே, பண்ண ஆரம்பிச்சா அஜாமிலனும் அஜாமிலனோடு சேர்ந்து அந்த விலை மாதுவும் அங்க உட்கார்ந்துக்கிறாங்க. அவங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற குழந்தைகள்லாம் சின்ன குழந்தைகள்லாம் வந்து ஜாயின் ஆயிக்கிறாங்க. பார்த்தா பஜனை வீட்டுல பொழந்து கட்டுது. ஓகே, நல்லா சா சாப்பிட்டாங்க, இப்ப பஜனை பண்ணிட்டாங்க, படுத்து தூங்கிட்டாங்க. மறுநாள் காலையில எழுந்து அஜாமிலனிடமும் அவனது மனைவி என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கும் அந்த விலைமாதுவிடமும், இது மாதிரி நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் உங்க வீட்டுல, எங்களுக்கு ரொம்ப நல்ல நேரத்துல நீங்க ஆசை இடம் தங்கறதுக்கு இடம் கொடுத்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணீங்க, உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கும் என்று கூற, சி நம்ம இதுல ஒரு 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 பெரிய ஒரு இது இருக்கு, முறை இருக்குது. என்னன்னாக்கா சன்னியாசிகள் கிரகஸ்தர்களோட வீட்டுக்கு வந்தாக்கா ஆசீர்வாதம் தராமல் அவர்கள் போகக்கூடாது. சன்னியாசியா இருந்தாலும் சரி, குருமார்களா இருந்தாலும் சரி, அவங்க ஆசீர்வாதம் கொடுத்து விட்டு போகணும், வெறுமை போகக்கூடாது என்று ஒரு நியமனம் இருக்கிறது. அதனால பாக்குறாங்க, அஜாமிலன் மனைவி அந்த விலை மாது இருக்காளே, அவ வந்து கர்ப்பவதியாக இருக்கிறாள். ஓகே, நிறை மாத கர்ப்பவதியாக இருக்கிறாள். இந்த பார்த்த உடனே அவங்க வந்து ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. அம்மா, நீங்க உன் பயத்துல பிறக்க போற பையன் பிறக்க போறான், அவனுக்கு நாராயணன் என்று பெயர் வை. அந்த பையனால அவன் பாக்கியம் மட்டுமல்ல உங்கள் பாக்கியமும் துறந்து விடும், சொர்க்கம் உங்களுக்கு துறக்கும், நல்லது நடக்கும். ஏன்னா நீங்க எவ்வளவு நல்லதா எங்களுக்கு பார்த்துட்டீங்க, உங்க மன உங்க மனசெல்லாம் வந்து எல்லாம் நல்லது நடக்கிற மாதிரி இருக்கும் என்று ஆசீர்வாதம் கூறிவிட்டு குழந்தைக்கு இந்த பேர் வைங்க என்று அறிவுரை கூறிவிட்டு போய்விட்டார்கள். ஓகே, இது ஒரு நாள் பாருங்க, அவங்க வாழ்க்கையில எப்ப பார்த்தாலும் தண்ணி, எப்ப பார்த்தாலும் மாமிசம், எப்ப பார்த்தாலும் திருட்டு கொள்ளை என்று இருந்தவர்கள் ஒரு நல்ல மனிதர்களோட சன்னியாசிகளோட பார்வையில எப்படி அன்று மாறினார்கள் என்பது இதற்கு பெரிய எடுத்துக்காட்டு. அதனால்தான் நம்ம சொல்றோம் பவர் ஆஃப் அசோசியேஷன் என்று கூறுகிறோம். நீ யாரோட இருக்கியோ அவர்களை போல மாறுகிறது. தமிழ்ல வந்து ரொம்ப அருமையான சொல்றது உண்டு. என்னன்னா, பூவோடு சேர்ந்த நாரும் நாரும் மணக்கும் என்று. ஓகே, அந்த காலத்துல பூ தொடுக்கும் போது இப்பதானே நூல் யூஸ் பண்றாங்க. அந்த காலத்துல வாழை நாறு யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து மணக்குமா பூவோட சேர்ந்ததுனால. ஓகே, அதை போல ஏன்னா அஜாமிலன் வேத பண்டிதனாக இருந்த வீட்டிலிருந்து வந்து விலை மாதுவை பார்த்தான். அவனும் அதே மாரி தரங்கட்ட வாழ்க்கைக்கு இறங்கினான். ஆனால் அஜாமிலனும் அவனது மனைவியும் அந்த விலை மாதுவும் இப்போது சன்னியாசிகளை பார்த்தார்கள். பார்த்த உடனே அவர்களை போல இவர்களது தரம் உயர்ந்தது. ஓகே, அதான் பவர் ஆஃப் அசோசியேஷன் என்பது. சோ இப்ப அவங்கள அவங்களுக்கு குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே இவளுக்கு வந்து ஒரே சன்னியாசி சொல்லியிருக்காரு நம்ம, ஏன்னா இவ பாக்குறதுக்கு சன்னியாசிகள் நல்ல சன்னியாசிலாம் யாரும் வர போறாங்க இல்ல. சோ அதனால நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம கையால சாப்பிட்ட சன்னியாசி வந்து நமக்கு இது மாதிரி நாராயணன் பேர் வைக்க சொல்லிருக்காரு குழந்தைக்கு. ஆண் குழந்தை பிறக்குது, அதுக்கு பேர் நாராயணன் என்று வைக்கிறார்கள். நம்ம இதுல நீங்க ஒண்ணு பாப்பீங்க, என்னன்னாக்க முதல் குழந்தை தாய்க்கு வெறும் மிக நெருக்கமாக இருக்கும். இது வந்து என்ன தாத்பரியங்கிறத வேற வீடியோல பார்ப்போம். கடைசி குழந்தை தந்தைக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கும். இதுதான் வந்து உலக நியதி. ஓகே, இப்ப என்னன்னாக்க இந்த குழந்தைய வந்து எப்ப பார்த்தாலும் அஜாமிளன் கூப்பிட்டே இருப்பான். நாராயணா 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 இங்க வா, நாராயணா நீ ஓடி போயிடாத, நாராயணா தண்ணி கொண்டு வா, நாராயணா எங்க போனே, நாராயணா நீ எங்க இருக்க அப்படின்னு எப்ப பார்த்தாலும் நாராயணா நாராயணா நாராயணான். ஓகே, ஒரு நாள் ஒரு நாள் இப்படியே அஜாமிலனுக்கு இது ஒன்பதாவது குழந்தை ஆயிடுச்சு, வயசாகி போச்சு. அவன் வந்து டெத் பெட்டுக்கு போயிட்டான். சாவு படுக்கையில மரண படுக்கையில் படுத்து கொண்டிருக்கிறான். உயிர் போப்போகுது அப்படின்னாக்க எல்லாம் அப்படியே தெரியுது கண்ணுக்கு. யமதூதர்கள் வருவது தெரியுமா நம்ம கண்ணுக்கு சாகும் போது? அது மாதிரி யமதூதர்கள் அங்கு வருகிறார்கள் என்பதை அவன் அறிகிறான். அறிஞ்ச உடனே பயம் வந்துருச்சு உடம்புல. வந்த உடனே புள்ளைய கூப்பிடுறான், எப்போதும் கூப்பிடுற மாதிரி, நாராயணா நாராயணா நீ எங்க இருக்க, இங்க வா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நாராயணா நீ இங்க வா என்று கூப்பிட உடனே பார்த்தா விஷ்ணு தூதர்கள் அங்கு வந்து விட்டார்கள். ஹலோ, விஷ்ணு தூதர்கள் அங்கு வந்து விட்டார்கள். வந்துட்டு பார்த்தாக்க உயிரை பாச கயிறு போட்டு இழுக்கிறாங்க யமதூதர்கள். அப்ப விஷ்ணு தூதர்கள் வந்து சொல்கிறார்கள், யமதூதர்களே இவர்கள் இங்க இருக்கிறாரே இந்த அஜாமிலன் உங்கள் கூட வருபவருக்கு லாயக்கு இல்லாதவர், இவர் வந்து விஷ்ணு லோகம் போக வேண்டியவர், அதனால் இவருடைய உயிரை நீங்கள் எடுக்கக்கூடாது, நாங்கள் தான் இவருக்கு சேவை செய்ய வேண்டும் என்று கூற யமதூதர்கள் சொல்கிறார்கள், என்னங்கையா பேசுறீங்க, இவன் ஒரு அயோக்கியன், தான் அப்பா அம்மாவை தூக்கி எறிஞ்சவன் வீட்டுல இருந்து, தான் பொண்டாட்டி பிள்ளைகளை தூக்கி எறிஞ்சவன், தான் விலை மாதுவோட வாழ்க்கையெல்லாம் இது பண்ணவன், எல்லார் வீட்டையும் கொள்ள அடிச்சவன், திருடன், பொறுக்கி, மாமிசம் சாப்பிட்டவன், மது சாப்பிட்டவன், இவனை போய் நல்லவன் சொல்றீங்களே என்று கூற அவங்க சொல்றாங்க, அதெல்லாம் செஞ்சா நான் இல்லைன்னு சொல்ல. விஷ்ணு தூதர்கள் சொல்றாங்க, அதெல்லாம் செஞ்சா நான் இல்லைன்னு சொல்ல, ஆனா அவன் வந்து நாராயணா என்று கூட்டு விட்டான், அதனால் எல்லா பாவமும் போய்விட்டது அவனுக்கு, அதனால் விஷ்ணு லோகத்துக்கு வரணும் என்று கூற, அது எப்படி அவன் வந்து நாராயணன் என்ன உங்க கடவுளையா கூப்பிட்டான்? அப்படி இல்லையே, நாராயணன் தான் புள்ளைய தானே கூப்பிட்டான் என்று அவர்கள் கூக்க கேட்க, அதுக்கு விஷ்ணு தூதர்கள் சொல்கிறார்கள், யம தூதர்களே நீங்கள் சொல்லுங்கள், முதலில் வந்தது யா யாருடைய பெயர்? பகவானின் பெயர் நாராயணன் முதலில் வந்ததா, இவனது பையனோட பெயர் முதலில் வந்ததா? அதனால் நாராயணன் சொன்னா நாங்க வந்துட்டோம், ஏன்னா முதல்ல வர வேண்டியது எங்க டியூட்டி, அதனால் நாங்க வந்துட்டோம் என்று கூற அவர்கள் கேட்கவில்லை. ரெண்டு பேருக்கும் பயங்கர சண்டை நடக்குது. அப்புறம் சொல்றாங்க, இது மாதிரி யமதூதர்கள்ட்ட சொல்றாங்க, நீங்க போய் உங்க யம தர்ம ராஜாட்ட போய் சொல்லுங்க, அவர் தர்மராஜா, அவருக்கு என்னன்னு புரியும், நீங்க போய் சொல்லுங்க என்று அவர்களை அனுப்பி வைத்து விட்டு, இவருக்கு இவர் நீங்க இருந்து கொஞ்ச நாள் இன்னும் அனுபவிக்க வேண்டியிருக்கு, எல்லாத்தையும் முடிச்சுட்டு உன்னை கூட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் விட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான் அஜாமிலன். ஓகே, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். அட அசந்து போயிட்டான் அப்படியே. அட நான் நாராயணன் இது முடிய நான் சாமி பேரை ஒரு முறை சொன்னதில்லை, ஓகே, சாமிக்கு பூஜை பண்ணதில்லை, அப்பா அம்மாவை அடிச்சு துரத்தின மகா பாவி நானு, பொண்டாட்டி புள்ளைய அடிச்சு துரத்தின மகா பாவி நானு, நான் பண்ணாதது என்ன? நான் பண்ண ஒரே ரைட்டானது அந்த அன்னைக்கு வந்த சாதுக்கள் வந்தாங்களே, அவங்க எங்க வீட்டுக்கு வந்தப்ப அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க சொன்ன பேரை என் பொண்டாட்டியோட வலியுறுத்ததுனால அந்த குழந்தைக்கு வச்சேன் பாரு. அதை தவிர நான் என்ன பண்ணேன்? அது எனக்கு இவ்வளவு பெரிய பாக்கியம் கொடுத்ததா? அப்படி என்றால் நான் நாராயணா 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 என்ற அனுதினமும் ஜபம் செய்தால் என் பாக்கியம் அல்லவா திறந்துவிடும் என்று கூறி எல்லாத்தையும் விட்டுட்டு மனசால சந்நியாசம் எடுத்து விட்டு உடனே அஜாமிலன் எழுந்தான். இனி என் வாழ்க்கை கங்கை கரையில இருக்கும் என்று கூறி ஹரித்வார் போயிட்டார் அஜாமிலன். அங்க போயிட்டு கங்கையில் குறிப்பு குளிப்பது குளித்து விட்டு ஹர்கி போடியில் குளிப்பது குளித்து விட்டு அங்கிருந்து நாராயணா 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 என்று எப்போதும் தபமும் செய்து கொண்டு பகவானின் பெயரை கூறிக்கொண்டிருப்பார். அப்ப ஒரு நாள் வந்து விஷ்ணு தூதர்கள் வருகிறார்கள். வந்து பிராமன் தேவதா, நீங்க வந்து உங்களுக்கு விஷ்ணுலோகம் வருவதற்கான அந்த நேரம் வந்து விட்டது, நீங்கள் வரலாம் என் கூட என்று கூறி அவரை மரியாதையோடு ரதத்தில் உட்கார வைத்து விஷ்ணுலோகம் அழைத்து செல்கிறார்கள். நண்பர்களே, இப்ப உங்கள நீங்க கேட்பீங்க, இது கதை சரி, என் குழந்தைக்கு என்ன பேர் வைக்கணும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன், நீங்க என்ன இப்ப அஜாமிலனை பத்தி நான் என்ன சொல்றேன்? அஜாமிலன்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மகா மகாபாகவத்துல ஓகே பகவத் பாகவதத்துல நம்ம தெரிஞ்சிட்டது என்னன்னாக்க, குழந்தைக்கு என்ன மாதிரி பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கணும்னாக்க பகவானின் பெயரை வைக்க வேண்டும். பொண்ணு குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்? லக்ஷ்மின்னு வைக்கலாம், ராதான்னு வைக்கலாம், துர்கான்னு வைக்கலாம், சிவன் வைக்கலாம், பையனுக்கு முருகன் வைக்கலாம், கணேசான்னு வைக்கலாம். கணேசா கணேசா கணேசா, விக்னேஸ்வரா, விநாயகா. ஓகே, என்ன பேர் வைக்கணுமோ. ஓ, இப்ப நாங்க என்ன பண்றோம்னாக்க, இந்த வீடியோவை நீங்க பாத்தீங்க இல்லையா, காமெண்ட் ஏரியால நான் லிங்க் போட போறேன். ஓகே, மல்டிபிள் நேம்ஸ் இருக்கும். ஓகே, அத நீங்க பாருங்க. அதோட இல்லாம நிக் நேமை பத்தி நான் சொல்லிட்டு இதுக்கு வரேன். ஓகே, நிக் நேம் பாத்தீங்கன்னாக்க நம்ம பேரை நல்லா வச்சிருப்பாங்க. நம்ம அப்பா அம்மா சமயத்துல வச்சிருவாங்க நல்ல பேரை. ஓகே, வச்ச உடனே நம்மால் என்ன பண்ணுவான், அதுக்கு பேரு அத அவர் செல்லமா கூப்பிடுறாராம், பப்பு இங்க வாங்க, டப்பு, தம்பு, தம்புடு, லட்டு, குட்டி, இவ்வளவு. ஓகே, இதெல்லாம் சரி, நான் வேண்டாம்னு சொல்ல. நான் என்ன சொல்றேன், என்ன பேர்ல கூப்பிடணும்னாக்க எது பகவானின் பேரோ அதுல கூப்பிடுங்க. ஓகே, நான் வந்து பல வீட்டுக்கு போவேன், நாராயணன் பேர் இருக்கும். ஓகே, ஆனா நாரா நாரா அப்படின்னுவாங்க. அட பாவிகளா, நாராயணான்னு முழுசா சொல்லி புண்ணியம் வரக்கூடாதுன்னு இது மாதிரி எத்தனை பேரா கிளம்பி இருக்கீங்க அப்படின்னு. அதனால முழுதாக செல்லமாக கூப்பிடும் போதும் பகவானின் பெயர் உச்சரிக்கப்படும்படி நல்லா சொல்லுங்க. ஓகே, அதான் நிக்நேம்னாலும் நிக்நேம்னாக்க கண்ட பேர்லையும் கூப்பிடாமல் பகவான் பேரை திரும்ப திரும்ப வரணும். இதுதான் நமக்கு பாகவதம் சொல்லி தருவது. ஓகே, நினைச்சு பாருங்களேன், அஜாமிலன் வந்து நாரா நாரா நாராயணனை கூப்பிட்டு இருந்தாக்க நாராயணன் வந்திருப்பாரு. ஓகே, அவர் வாழ்க்கை எப்போது மாறி இருக்குமா? அதனால முழு கடவுள் பெயரை வச்சு அது மூலமா நீங்க வந்து இப்ப குஷு புஷு குஷ்பு புஷ்பு அப்படின்னு பேர் வைக்கிறாங்க சினிமாவை பார்த்துட்டு. அட பாவிகளா, உங்க அப்பா அம்மா என்ன பேர் வைப்பாங்க, உங்க தாத்தா பாட்டி எந்த மாதிரி பேர் வச்சாங்க, இதுலயே ஓ அது வந்து ரொம்ப ஸ்டைலா இருக்கிறது இல்லைங்களே அப்படின்வாங்க. ஓகே, நீ வந்து விஷ்ணு சகஸ்ரநாம எடுத்து பாரு, பகவானோட ஆயிரம் பேர் இருக்கு. இது மாதிரி சிவ புராணம் பாரு, ஸ்கந்த புராணம் பாரு. நான் வந்து ஒரு இதை சொல்ல, நீ வந்து பகவானின் பேரை வையி, அம்மா பேரை வையி, பொண்ணுக்கு உம் வைஷ்ணவின்னு வைக்கலாம், ராதான்னு வைக்கலாம், கோபிகான்னு வைக்கலாம், துர்கான்னு வைக்கலாம், பார்வதி வைக்கலாம், லக்ஷ்மி வைக்கலாம். நம்ம லிஸ்ட் கொடுக்க போறோம். இப்ப இதுல வந்து உங்களுக்கு நான் லிஸ்ட் போடுவேன், நீங்க பாருங்க. அதோட இல்லாம உங்களுக்கு இன்னும் தீவிரமான கொஸ்டின் இருந்ததுன்னா அதை விட ஈஸி என்னன்னாக்கா, இந்த லிஸ்ட் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருக்குன்னு வச்சுங்க, என்ன பே என்ன பேர் வைக்கணும்னு.